Tube Tamil யாழ்ப்பாணத்தின் அதிகாலை நேர அன்பு வணக்கங்கள். இன்றைய காலை நேரத்தினுடைய முக்கிய முன்னணி தலைப்பு செய்திகள். பிரேசிலினுடைய முன்னாள் அதிபர் ஜேஆர் பொல்சோனோரோவிற்கு இருபத்தி ஏழு வருடங்கள் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை. சின்ன டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கின்ற அடி. இரண்டாவது மிக முக்கிய செய்தி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் பதினைந்து நாடுகளும் வீட்டோ அதிகாரத்தை பாவிக்காமல் கட்டார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தவறு தவறுதான் என்றும் ஏகமனதாக தீர்மானம் இயற்றியிருக்கின்றன. வரலாற்றில் இஸ்ரேலுக்கு விழுந்த அடி அமெரிக்கா கூட பின்வாங்கி விட்டது. ஜோ பைடனுக்கு எதிராக கமலா ஹாரிஸ் புதிய புத்தகம் அந்த நூற்றி ஏழு நாட்கள் அவர் செய்த தவறால் ஏற்பட்ட தோல்வி. சார்லி கியக் பிரதான குற்றவாளியினுடைய புகைப்படங்கள் வெளியாகின. இன்றைய காலை உலக அரங்கை முக்கியமாக அதிரச் செய்த செய்திகளில், ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் கட்டார் மீது நடத்திய தாக்குதல் தவறானது என்று பிரான்ஸ், இங்கிலாந்து இணைந்து கொண்டு வந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை தீர்மானமானது அங்கிருக்கும் பதினைந்து அங்கத்துவ நாடுகளினாலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது குற்றம் தான் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக இந்த விவகாரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை கடுமையான நடவடிக்கைகளையும் உத்தரவையும் போடுவதற்கு உரிய புதிய கதவுகள் திறந்திருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தீர்மானம் இயற்றப்படுவதற்கு முன்னதாக கட்டார் நாட்டில் இருக்கின்ற ஹமாஸ் உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறச் செய்வது கட்டாரினுடைய கடமை என்றும், அவ்வாறு கட்டார் செய்ய தவறுமாக இருந்தால் தங்களுடைய தாக்குதல் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். தாங்கள் செய்வது ஒன்றும் புதுமையானது அல்ல என்றும், ஆப்கானிஸ்தானில் ஓர் அரசு இருந்தாலும் கூட அல்கொய்டா பயங்கரவாத அமைப்பினரை தேடி அமெரிக்கா தொடர்ந்து குண்டுகளை வீசிக்கொண்டுதான் இருந்தது. அதுபோல இப்பொழுது ஏமன் நாட்டிலும் அது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இது ஒன்றும் அமெரிக்கா செய்யாத புதுமை அல்ல. அமெரிக்கா எவ்வழி நாங்கள் அவ்வழி, அந்த வழியில் தான் கட்டார் மீதான இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்றும் தன்னுடைய செயற்பாட்டிற்கான வியாக்கியானங்களை எடுத்துரைத்திருக்கின்றார். ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருந்த அரசு அமெரிக்க ஆதரவு அரசு அல்ல. அந்த அரசு ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்ட ஓர் அரசாகவும் இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஆப்கானிஸ்தானையும் கட்டாரையும் ஒரே தராசில் போடுகின்ற அளவிற்கு இஸ்ரேலிய பிரதமரனுடைய கருத்து இருப்பதும், அதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபை ஏகமனதாக இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் இயற்றி இருப்பதும் சர்வதேச அரசியல் அரங்கில் இன்று காலை ஏற்பட்ட முக்கியமான மாற்றமாகும். இந்த நிலையில் அமெரிக்காவை மீறி போர் விமானங்களை போலந்து நாட்டினுடைய வான்பரப்பு நோக்கி பிரான்ஸ், ஜெர்மனி நாடுகள் அனுப்பியிருக்கின்றன. பிரான்சினுடைய இரண்டு போர் விமானங்கள், ஜெர்மனியினுடைய இரண்டு, போலந்தினுடைய விமானங்கள் இரண்டு என்று போலந்து ரஷ்ய எல்லை பகுதியை கண்காணித்தபடி இருபத்தி நான்கு மணி நேரங்களும் தொடர்ந்து மூன்று மாத காலம் கண்காணிப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது குறித்து பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கூறுகின்ற பொழுது, நாம் ஐரோப்பாவை பாதுகாப்பது நமது கடமை, அதைத்தான் நாங்கள் இப்பொழுது செய்கின்றோம். யாருக்காக வேண்டியும் ஐரோப்பாவை பாதுகாக்காமல் அமைதியாக இருந்தால் விளைவுகளை மற்றவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள், நாங்கள் தான் அனுபவிக்க வேண்டி வரும். ஆகவே இந்த கண்காணிப்பு அவசியம்தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ரஷ்யாவினுடைய விமானங்கள் போலந்து நாட்டினுடைய வான்பரப்பிற்குள்ளே நுழைந்தது ஒரு தவறு என்று கூறியிருக்கின்றார். அந்த தவறுக்கு பல பொருள்கள் இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் இழைத்தது தவறு என்ற பொருள் இருக்கின்றதா, இல்லை தவறுதலாக அது வந்துவிட்டது என்கின்ற வியாக்கியானம் இருக்கின்றதா என்பதையும் இரண்டையும் பிரித்தறிய முடியாத அளவிற்கான தந்திரமான ஒரு சொற்பதத்தை அவர் பேசியிருக்கின்றார். அதை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் தமக்கு பெரும் கவலையை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு போல அமெரிக்க அதிபரனுடைய வலது கையாக கருதப்பட்ட முன்னர் பிரேசிலின் அதிபராக இருந்த ஜேஆர் பெல்சோனாரோ, இவர் தன்னை சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்று கூறிக்கொண்டவர். இவர் தான் தேர்தலில் தோல்வியடைந்ததும் எப்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை ஆறாம் திகதி அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசி காரியாலயத்தின் உள்ளே அவருடைய ஆதரவாளர் ஆர்ப்பாட்டத்திற்காக உள்ளே நுழைந்து பலர் மரணமடைய காரணமாக இருந்த ஆட்சி சதி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றத்தை அவர் மீது எதிரணியினர் சுமத்தினாலும் கூட அமெரிக்காவினுடைய சட்டங்களில் அவர் தப்பிவிட்டார். ஆனால் ஜேர் பொல்சோனோரோ அவரை போல தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தோல்வியடைந்தது பிரேசிலினுடைய பாராளுமன்றம், ஜனாதிபதி மாளிகை, அதை தவிர உச்ச நீதிமன்றத்திற்கு உள்ளேயும் அவருடைய ஆர்ப்பாட்டக்காரர்களையும் வன்முறை குண்டர்களையும் அனுப்பினார். இதனால் ஆட்சி சதி கவிழ்ப்பு ஒன்றை அவர் உருவாக்க முயற்சி எடுத்தார். அது தோல்வியடைந்து தேர்தலில் வெற்றி பெற்ற லூலா அதிகார கட்டிலுக்கு வந்தார். இதனால் இப்பொழுது இவர் மீது தொடரப்பட்ட வழக்கை நிறுத்தும்படி டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து பிரேசிலுக்கு ஐம்பது வீதமான வரி விதித்ததும் தெரிந்தது. ஐம்பது வீதமான வரியை பற்றி பேசாத பிரேசில் இப்பொழுது ஒரே அடியாக இவருக்கு இருபத்தி ஏழு வருடங்கள் மூன்று மாதம் சிறை தண்டனையை விதித்திருக்கின்றது.
இது போன்ற குற்ற செயல் ஒன்றை செய்தால் இதுதான் தண்டனை என்ற செய்தியை டொனால்ட் ட்ரம்பிற்கு பிரேசில் அனுப்பி இருப்பதை மேற்கு நாட்டு ஊடகங்கள் எழுதுவதற்கு அச்சமடைந்திருக்கின்றன. இந்த தீர்ப்பு குறித்து அமெரிக்க அதிபர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். கருப்பு ஆட்டை மடக்கும் செயல் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கான விளைவுகளை பிரேசில் சந்திக்கும் என்ற பொருள்பட அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கருத்துரைத்திருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் மீண்டும் போலந்தினுடைய விமான நிலையத்தை நோக்கி பறந்தது, சுட்டு வீழ்த்தப்பட்டது. மறுபுறம் ரஷ்யாவிடமிருந்து எரிவாயு வாங்குவதை ஐரோப்பிய நாடுகள் உடன் விரைவாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்திருக்கின்றார். அதன் மூலமாக அமெரிக்க எரிவாயுவை வாங்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாகும். அமெரிக்காவிற்கு லாபம் தரும் இடங்களில் அவருடைய முடிவுகள் ரஷ்யாவிற்கு எதிராக இருக்கின்றன. அமெரிக்காவிற்கு லாபம் இல்லாத இடங்களில் அவருடைய முடிவுகள் ரஷ்யாவிற்கு சார்பாக இருக்கின்றன என்பதை ஐரோப்பா அறிந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்க எரிவாயு ரஷ்ய எரிவாயுவை விட விலை கூடியது என்பது கவனிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் நிறுத்த வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதற்கு இடையில் கமலா ஹாரிஸ் தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னதாக அந்த நூற்றி ஏழு நாட்கள் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகத்தில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தனக்கு தந்த நூற்றி ஏழு நாட்களில் தான் எப்படி தேர்தலை வெற்றி பெறுவது என்பது அவருடைய கேள்வி. தான் தேர்தலில் போட்டியிடுவேன் என்று அறிவிப்பதற்காக பதினோரு நிமிடங்கள் பேசிய ஜோ பைடன் அதில் ஒன்பதாவது நிமிடத்தில் தான் தன்னுடைய பெயரை கூறினார் என்றும் அவருக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருந்ததாகவும் அவர் தெரிவிக்கின்றார். கமலா ஹாரிஸினுடைய தோல்விக்கு ஜோ பைடனுடைய இயலாமையை கண்டு டெமோக்ராட் கட்சி முன்னதாகவே அவருக்கு ஒரு வாய்ப்பை அளித்திருக்க வேண்டும் என்கின்ற விமர்சனங்களுக்கு வலுவூட்டுவது போல இந்த புத்தகம் அமைந்திருக்கின்றது என்று அக்சியோஸ் கூறுகின்றது. இது இன்னமும் வெளிவரவில்லை. அதேவேளை கமலா ஹாரிஸ் தகுதியற்ற ஒருவர் என்ற விமர்சனமும் போதையில் அவர் உளறிய வீடியோக்கள் வெளியாகி இருந்ததும் அவர் அமெரிக்காவிற்கு தலைமை தாங்குவதற்கு தகுதியான ஒரு பெண்மணிதானா என்ற கேள்விகள் அமெரிக்க மட்டத்தில் இருந்ததும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற யூரோவிசன் பாடல் போட்டியில் இஸ்ரேல் மட்டும் பங்கேற்குமாக இருந்தால் அயர்லாந்து பங்கேற்காது என்று அயர்லாந்து அறிவித்திருக்கின்றது. லெட்லாந்து நாடு ரஷ்யா பெலருஸ் நாடுகளுக்கான வான்பரப்பை இழுத்து மூடியிருக்கின்றது. இவர்களுடைய விமானங்கள் பறக்கக்கூடாது என்பதன் கருத்து ஆளில்லா விமானங்கள் உள்ளே நுழையக்கூடாது என்பதற்காக ஆகும். டென்மார்க்கினுடைய ஓஹூஸ் பல்கலைக்கழகம் டிமென்சியா என்ற நோய்க்கு காரணம் என்ன, மூளையினுடைய செல்களில் ஏற்படுகின்ற காம்ப்ளிகேட்டட் என்று கூறப்படுகின்ற குழப்ப நிலை அதற்கு காரணம் என்றும் இதுவே மறதி நோய், அல்சிமயஸ் போன்ற நோய்களை உருவாக்குகின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இது குறித்த ஆய்வுகள் தீர்க்கமாக இதுதான் என்பதை கண்டறியவில்லை. ஆனால் இது குறித்த தேடலில் இது ஒரு முக்கியமான இடம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க்கில் ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இது போன்ற மறதி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்லாந்து நாட்டினுடைய பிரதமர் அலெக்சாண்டர் ஸ்டூப் ரஷ்யாவினுடைய பயிற்சிகள் பின்லாந்தை அன்றி ஆரம்பித்திருக்கின்றன. எப்படி உக்ரைனுக்குள் ரஷ்யா உள்ளே நுழைந்த பொழுது பயிற்சிகளை மேற்கொண்டதோ அது போன்ற ஒரு ஆபத்தான பயிற்சி இது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி சகல இடங்களிலும் இன்று காலை சூடாக இருக்கின்றன செய்திகள்.